வணக்கம். News18 Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். இன்றைய நாளின் முக்கிய தலைப்புகளை 30 நிமிடங்களில் பார்க்கலாம். கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 106 உயர்வு. மண்ணில் புதைந்தவர்களில் 120க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மீட்பு. நிலச்சரிவு ஏற்பட்ட கேரளாவின் சூரல் மலையில் மீட்பு பணியில் இறங்கியது விமானப்படையின் ஹெலிகாப்டர். மீட்கப்படும் நபர்களை விரைந்து மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு. வயநாட்டில் பல்வேறு இடங்களில் மூழ்கி கிடக்கும் சடலங்களை மீட்கும் பணிகள் தீவிரம். கிரேன்களில் கட்டி உடல்களை மீட்கும் இராணுவத்தினர் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர். வயநாட்டின் சூரல் மலையில் நிலச்சரிவின் கொடூரத்தை விவரிக்கும் கடுகு பார்வை காட்சி. சுவடே தெரியாமல் புதையுண்ட வீடுகள். கேரளாவில் கொட்டி தீர்த்த பேய் மழை, ஆர்ப்பரித்து கொட்டும் அதிரப்பள்ளி அருவி. நள்ளிரவில் 4 மணி நேரத்தில் மண்ணில் புதையுண்ட வீடுகள், கட்டடங்கள். சூரல் மலையில் 200 வீடுகள் புதைந்ததாக பொதுமக்கள் தகவல். முண்டக்கை பகுதியில் நிலச்சரிவால் சேற்றில் புதைந்தவர் எழுந்து நடக்கக்கூட முடியாமல் தவித்த பதற வைக்கும் வீடியோ. கனமழையால் கேரளாவை தொடர்ந்து கர்நாடகாவிலும் நிலச்சரிவு. மங்களூர் அருகே சீரடி மலை பாதையில் சென்ற வாகனங்கள் நிலச்சரிவில் சிக்கின. திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியிலிருந்து மூணாறு செல்லும் சாலையில் நிலச்சரிவு. பெரிய பெரிய பாறைகள் சாலையில் கிடப்பதால் வாகனங்கள் செல்ல முடியாமல் அவதி.
கொச்சின் டு மூணார் தேசிய நெடுஞ்சாலை.
கட்டுமான பணிக்காக வயநாட்டின் சூரல்மலைக்கு சென்ற நீலகிரி மாவட்டம் கூடலூரைச் சேர்ந்த காளிதாஸ் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழப்பு. இரங்கல் தெரிவித்து 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கேரளாவில் நிலச்சரிவால் பெரும் உயிர் பலி நிகழ்ந்த நிலையில் துக்க தினமாக அறிவிப்பு. இன்றும் நாளையும் அனுசரிக்கப்பட உள்ளதாக தகவல். கேரளாவில் கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் பினராயி விஜயனுடன் பிரதமர் மோடி பேச்சு. மத்திய அரசு அனைத்து உதவிகளும் செய்யும் என உறுதி. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரளாவிற்கு 5 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மீட்பு நிவாரணப் பணிகளில் கேரளாவுக்கு உதவ மூத்த IAS அதிகாரிகளும் அனுப்பி வைப்பு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டிற்கு செல்கிறார் ராகுல் காந்தி. நிவாரணம் உள்ளிட்ட அனைத்து விதமான உதவிகளையும் மத்திய அரசு செய்ய வேண்டும் என மக்களவையில் பேச்சு. கேரள நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் இரங்கல். போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகளை மேற்கொள்ள மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் வலியுறுத்தல். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மேப்பாடியில் தன்னார்வலர்கள் உட்பட ஏராளமானோர் மீட்பு பணியில் முனைப்பு. இறந்தவர்களின் உடல்களை ஏற்றிய ஆம்புலன்ஸ்கள் கொண்டு செல்ல உதவி செய்தனர். கேரளாவில் மீட்பு பணியில் முழுவீச்சில் களமிறங்கிய ராணுவம். முடக்காயி பகுதியில் சிக்கியிருந்த 150 பேர் மீட்பு. வயநாட்டுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் சுற்றுலா சென்றிருந்தால் தகவல் அறிய உதவி எண் 1070 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. கேரளாவில் அதி கனமழை தொடரும் என்பதால் ரெட் அலர்ட். வயநாடு, இடுக்கி, பாலக்காடு உள்ளிட்ட 8 மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தல். நீலகிரி, கோவையில் இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்பு. தென்காசி, தேனியில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் கணிப்பு. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 43வது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. 16 கண் மதகு வழியாக அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு 46,000 கனஅடியிலிருந்து 66,000 கனஅடியாக அதிகரிப்பு.
Mettur அணையிலிருந்து வெள்ள உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க சேலம் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. செல்ஃபி எடுப்பது, ஆற்றங்கரையில் குளிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரிக்கை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி மேட்டூர் அணையிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாய்களில் பாசனத்திற்காக திறக்கப்பட்ட தண்ணீரை வரவேற்ற விவசாயிகள்.
பாப்பாவோட பையன் லோகோ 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 எடுங்க, கேட்டு லோகோ லோகோ பாப்பாவோட பையன்.
டிசம்பர் 13ஆம் தேதி வரை 137 நாட்களுக்கு திறக்கப்படும் தண்ணீரால் 45,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரண்டாவது பதக்கத்தை கைப்பற்றியது இந்தியா. 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று மனு பாக்கர், சரப்ஜோத் இணை அசத்தல். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரண்டாவது பதக்கம் வென்று வரலாறு படைத்தார் மனு பாக்கர். ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்கள் வென்ற இந்தியர் என்ற 124 ஆண்டுகால சாதனையை சமன் செய்தார். ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் அயர்லாந்தை 2-0 என வீழ்த்தி இந்தியா அபாரம். காலிறுதி போட்டிக்கு முதலாவது அணியாக தகுதி பெற்றது. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டவில்லை. பட்ஜெட்டில் பெயர் அறிவிக்காததால் நிதி ஒதுக்கவில்லை என அர்த்தமல்ல என்றும் விளக்கம். திருநெல்வேலி வள்ளியூரில் அரசு பள்ளி மாணவர்களிடையே நிகழ்ந்த மோதலில் இருவர் காயம். பள்ளி கழிப்பறையில் சாதி ரீதியிலான வாசகம் எழுதப்பட்டிருந்ததால் தகராறு என தகவல். கடலூர் அருகே வடலூரில் பயிற்சியின் போது ஈட்டி பாய்ந்ததில் மூளைச்சாவு அடைந்த 10ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழப்பு. போதிய பாதுகாப்பு இல்லாமல் பயிற்சி அளித்தது தொடர்பாக பள்ளி தாளாளர் மற்றும் ஆசிரியர்களிடம் போலீசார் விசாரணை. திருச்சி ஸ்ரீரங்கம் பள்ளியில் ஆசிரியர் சக மாணவனை வெட்டிய விவகாரம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மோகத்தில் அரிவாளால் வெட்டிய 12ஆம் வகுப்பு மாணவர் கைது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக கூட்டத்தில் பேராசிரியை மிரட்டிய பேராசிரியர்.
தன்னை பணியிலிருந்து விடுவிக்க கோரி பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பு குழுவுக்கு பேராசிரியை புகார் கடிதம்.